அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நம்முடைய தமிழில் இருக்கின்ற kappiyangal என்னென்ன, iyatriyavar யார், எந்த நூற்றாண்டு, அது என்ன பாவகை என்பது பற்றிய தகவல்களை ஒரு அட்டவணையாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் காப்பிய அட்டவணை பாருங்க. இந்த குறியீடு போட்டிருந்தாக்கும் நூல் இல்லை என்று பொருள். இந்த குறியீடு வந்து அடிகள் என்று பொருள். இந்த குறியீடு வந்து உத்தேசமாக என்று பொருள். இப்ப சரிங்களா? இப்ப பாருங்களேன், நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கின்ற kappiyangal. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா முதலாவதாக சிலப்பதிகாரம் எந்த நூற்றாண்டு என்று அறிய பெறவில்லை. பாவகை ஆசிரியம், iyatriyavar இளங்கோவடிகள், ஐயாயிரத்தி அறுநூற்று எழுபது அடிகள். இது வந்து மூல நூல், சமயம் பொது. சரிங்களா? அதாவது கிறிஸ்தவமா வைத்த வைணவமா அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இது பொதுவானது. அடுத்து இரண்டாவதாக மணிமேகலை ஏழாம் நூற்றாண்டு, ஆசிரியப்பா சீத்தலை சாத்தனார், நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து அடிகள், மூல நூல் பௌத்த சமயம். அடுத்து எட்டாம் நூற்றாண்டு பெருங்கதை, ஆசிரியப்பா கொங்குவேளிர், பதினாறாயிரத்து இரநூற்று முப்பது அடிகள். இது ஒரு தழுவல் நூல், சைன சமயத்தை சார்ந்த நூல். ஒன்பதாம் நூற்றாண்டு சீவக சிந்தாமணி விருத்தப்பா திருத்தக்க தேவர் iyatriyavar, மூவாயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு அடிகள். தழுவல் இலக்கியம் சைன மதத்தை கூறுகின்றது. சைனம் என்றால் சமணம் அர்த்தம். அடுத்து ஒன்பதாம் நூற்றாண்டு ராமாயணம் விருத்தப்பா iyatriyavar கம்பர், பத்தாயிரத்து நானூற்று எண்பது அடிகள், தழுவல் நூல், இது பொதுவானது. அடுத்ததாக ஒன்பதாம் நூற்றாண்டு வளையாபதி, இந்த நூலானது கிடைக்கவில்லை. விருத்தப்பா iyatriyavar பெயர் அறியப்பெறவில்லை. அடிகள் முதலான குறிப்புகளும் அறிய கிடைக்கவில்லை. ஒன்பதாம் நூற்றாண்டு பாரத வெண்பா, வெண்பா அதாவது இயற்றிய பாவகை வெண்பா வகை, பெருந்தேவனார் iyatriyavar, ஆயிரத்து நூற்று எண்பது அடிகள், மூலநூல் பொதுவானது, சமயம். பத்தாம் நூற்றாண்டு சூளாமணி விருத்தப்பா தோலா மொழி தேவர், இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தோரு அடிகள், தழுவல் நூல், இது சைனம் அதாவது சமண சமயத்தை சார்ந்த நூல். பத்தாம் நூற்றாண்டு குண்டலகேசி கிடைக்க பெறவில்லை. விருத்தப்பா நாதகுத்தனார் iyatriyavar, அடிகள் பற்றிய குறிப்பு கிடைக்கவில்லை. மூல நூல் பௌத்த சமயம் சார்ந்த நூல். பத்தாம் நூற்றாண்டு நீலகேசி விருத்தப்பா வகை, ஆசிரியர் பெயர் அறியப்பெறவில்லை.
எண்ணூற்று தொண்ணூற்றி நான்கு அடிகள் இருக்கின்றன. மூல நூல் சைன சமயத்தை சார்ந்த நூல். அடுத்ததாக பதினோராம் நூற்றாண்டு கல்லாடம் ஆசிரியப்பா வகை கல்லாடர் இயற்றியவர் நூறு அடிகள். மூலநூல் சைவ சமயத்தை சார்ந்த நூல். பனிரெண்டாம் நூற்றாண்டு பெரிய புராணம் விருத்தப்பா சேக்கிழார் இயற்றிய நூல் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தாறு அடிகள். மூலநூல் சைவ சமயம் சார்ந்த நூல். அடுத்து பனிரெண்டாம் நூற்றாண்டு உத்தர ராமாயணம், அது விருத்தப்பா ஒட்டக்கூத்தர் இயற்றியவர் ஆயிரத்தி ஐநூற்று பத்து அடிகள். தழுவல் இலக்கியம் வைணவ சமயம் சார்ந்த நூல்பா. சரிங்களா? இனி இன்னும் இருக்கின்ற kappiyangal. மூன்றாம் நூற்றாண்டு நளவெண்பா பாவகை வெண்பா புகழேந்தி நானூற்று இருபத்தி நான்கு அடிகள். மூலநூல் சமயம் பொதுவானது. பதிமூன்றாம் நூற்றாண்டு யசோதர காவியம் விருத்தப்பா வகை இயற்றியவர் பெயர் கிடைக்கப்பெறவில்லை. முன்னூற்று இருபது அடிகள். தழுவல் இலக்கியம் சைன சமயம் சார்ந்த நூல். பதிமூன்றாம் நூற்றாண்டு திருவிளையாடல் நூலின் பெயர் விருத்தப்பா வகை பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றியவர் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு அடிகள். அடுத்ததாக தழுவல் இலக்கியம் சைவ சமயம் சார்ந்த நூல். பதினான்காவது பாரத நூல் விருத்தப்பா வகை வில்லிபுத்தூரார் நாலாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தோரு அடிகள். தழுவல் இலக்கியம் பொது சமயம். பதினான்காம் நூற்றாண்டு கந்த புராணம் விருத்தப்பா வகை கச்சியப்ப சிவாச்சாரியார் பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து அடிகள். மூலநூல் சைவ சமயம் சார்ந்த நூல். அடுத்து பதினைந்தாம் நூற்றாண்டு திருவாத ஊரர் புராணம் விருத்தப்பா வகை கடவுள் மாமுனிவர் இயற்றியது ஐநூற்று நாற்பத்தைந்து அடிகள். மூலநூல் சைவ சமயம் சார்ந்த நூல். அதே பதினைந்தாம் நூற்றாண்டு ஸ்ரீ புராணம் உரைநடை வடிவம் இயற்றியவர் பெயர் கிடைக்கப்பெறவில்லை. அடிகள் அளவும் கிடைக்கப்பெறவில்லை. தழுவல் இலக்கியம் சைன சமயம் சார்ந்த நூல், அதாவது சமண சமயம். பதினைந்தாம் நூற்றாண்டு உதயன குமார காவியம் விருத்தப்பா வகை ஆசிரியர் பெயர் அறியப்பெறவில்லை. முன்னூற்று அறுபத்தி ஒன்பது அடிகள். மூலநூல் சைனம். அடுத்த பதினைந்தாம் நூற்றாண்டு நாககுமார காவியம் இன்று இந்த நூல் கிடைக்கப்பெறவில்லை. விருத்தப்பா வகை ஆசிரியர் பெயர் அறியப்பெறவில்லை. அடிகள் முதலான பிற குறிப்புகள் எதுவுமே அறியப்பெற முடியவில்லை. சரிங்களா? அடுத்து பதினைந்தாம் நூற்றாண்டு காதம்பரி விருத்தப்பா வகை ஆதி வராக கவி என்னும் இயற்றி இருக்கின்றார். ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி இரண்டு அடிகள். தழுவல் இலக்கியம் பொது சமயம் சார்ந்த நூல். பதினாறாம் நூற்றாண்டு ஹரிச்சந்திர புராணம் விருத்தப்பா வகை வீரை ஆசி கவிராசர் என்பவர் இயற்றியிருக்கின்றார். ஆயிரத்தி இருநூற்று பதினைந்து அடிகள். மூலநூல் பொது சமயம் சார்ந்த நூல். அடுத்து பதினாறாவது பார்த்தீங்கன்னாக்கா புரூரவ சரிதை என்கின்ற நூல். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே புராண நூல் வகைகள் தான்பா. சரிங்களா? இது விருத்தப்பா வகை ஐயம் பெருமாள் என்பவர் ஏற்று இருக்கின்றார். இது பார்த்தீங்கன்னாக்கா தோராயமாக ஆயிரம் அடிகள். இந்த குறியீடு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அப்படின்னா என்ன அர்த்தம்?
தோராயமாக சுமார் ஆயிரம் அடிகள். மூலநூல் பொது சமயம் சார்ந்த நூல். அதே ஆண்டு நூற்றாண்டு நைடதம் விருத்தப்பா வகை அதிவீரராம பாண்டியர் இயற்றியது ஆயிரத்தி நூற்று எழுபத்தி இரண்டு தழுவல் இலக்கியம். இது பொது சமயம் சார்ந்த நூல். ஒரே ஒரு குறிப்புங்கப்பா, இந்த அதிவீரராம பாண்டியன் என்பவன் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிய மன்னன். இப்ப நம்ம கடந்த பதிவு, நேற்றைய பதிவு பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிய மன்னர்கள் எந்தெந்த நூல்கள் இயற்றியிருக்கின்றார்கள் என்று ஒரு பதிவு கொடுத்திருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா மன்னர்கள் வெறும் ஆட்சி மட்டும் செய்யவில்லை. இப்ப சோழ மன்னன் பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் வந்து மத்த விலாச பிரகடனம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டையர், அதாவது ஏளன இலக்கியம் எழுதியிருப்பாரு, நகைச்சுவையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இப்ப இந்த பாண்டிய மன்னனும் இந்த இலக்கியம் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? இந்த மாதிரி பாண்டிய மன்னர்கள் வேற யார் யார் எந்த நூல் இயற்றி இருக்கின்றார்கள் என்பது பற்றிய பதிவு தம்ப அது. சரிங்களா? இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக அதே நூற்றாண்டு பாகவதம் விருத்தப்பாவகை செவ்வை சூடுவார் என்பவர் இயற்றியிருக்கின்றார். நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அடிகள் கொண்டது. தழுவல் இலக்கியம், வைணவம் சார்ந்த நூல். அதே பதினாறாம் நூற்றாண்டு பாகவதம் இன்னொருவர் இயற்றியிருக்கின்றார், அதே பெயரில் விருத்தப்பா வகை அருளாள தாசர். ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு அடிகள் கொண்டது. தழுவல் இலக்கியம், வைணவ சமயம் சார்ந்த நூல். அடுத்து பதினேழாம் நூற்றாண்டு பிரபோத சந்திரோதயம் விருத்தப்பா வகை பாடியிருப்பவர் மாதை திருவேங்கடநாதர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் அடிகள் உடையக்கூடியது தழுவல் இலக்கியம், வேதாந்த வகையை சார்ந்த நூல். இது என்ன அப்படின்னாக்கா நம்ம இந்த நூற்றாண்டுகள் தான் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தேர்வுக்கு எப்படி கேட்பாங்க, வெறும் ஆசிரியர் ஆசிரியர் பெயர் பொறுத்துக அப்படின்னு சொல்லி வரலாம். அல்லது என்ன செய்வாங்க, வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏதேனும் ஒரு நான்கு நூல்களை வரிசை முறை மாற்றி அமைத்து இதனை சரியான முறையில் வரிசைப்படுத்துக அப்படின்றதும் அமையும். சரிங்களா? அல்லது எந்த சமயம் சார்ந்த இலக்கியம் என்றும் வினா அமையும். அதே போன்று மூல நூலா தழுவல் நூலா என்பது போன்ற குறிப்புகள் அடங்கிய வினாக்களும் இடம்பெறும். சரிங்களா? அதனால ஒவ்வொன்றையும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். இதனோடு தொடர்புடைய பதிவுகளின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.